சரின்ட்டு நான் படுத்து தூங்குறேன். அந்த அம்மாவோட சன்னிதானம் இப்படி வாசலில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். தங்கும்போது அம்மா என்னோட உன்னோட இது நான் முழுசாக உன் காட்சியை நான் பார்த்தா தான் போவேன். ஏம்மா அங்கே வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்க, நான் தான் உங்கள்கிட்ட பரிபூர்ணமாக நான் இருக்கேனே, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு என் கையில் மொத மொதல் அந்த அம்மா கொடுத்தது ஒரு வேப்பிலை கொத்து. நீ வந்து இப்போ சொல்லிட்டு போகிறம்மா, சந்தோஷம், என்னைக்கு நீ என்கிட்ட நீ இருக்கணும், நீங்கள் வந்து எங்கள் அக்கா தங்கச்சி தேட தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் வந்து மாட்டு தொழுவத்திலிருந்து அதை எடுத்து கொடுத்தார். அதுதான் அந்த அம்மா சுயம்பு. அந்த அம்மா வந்தாங்கன்னா எனக்கு கேட்குறது அந்த அம்மாவோட தண்டை சத்தம் கேட்கும். அந்த நம்ம வீட்டில் இருக்கிற கேட்டு திறக்கிற சத்தம் நல்லாவே கேட்குங்க. உருவமாக வருவாங்க, வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு உருவமாக வந்து உட்காருவாங்க. melmalaiyanur Angala Parameswari அம்மா எப்போவுமே என்னோட என்னோட ரொம்ப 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 என்னோட இஷ்ட தெய்வம் அந்த அம்மா. அந்த அம்மா நான் வழிபட வழிபட அந்த அம்மா வந்து என் மேலே இறங்கி நிறையா விஷயத்தை அந்த அம்மா எனக்கு வந்து வழி நடத்துகிறாங்க. அதேமாதிரி நான் melmalayanur போய் ஒரு நாள் தங்கி வரும்போதுங்க, அந்த அம்மா வந்து நான் போய் அந்த இடத்துல அந்த அம்மாவோட சன்னிதானத்தில் தங்கும்போது எனக்கு வந்து அந்த அம்மா வந்து நல்லாவே காட்சி கொடுப்பாங்க. நான் இருக்கேன், நீ ஏன் வருத்தப்படுங்க வந்திருக்க, நான் இருக்கேன்ல, என்னோட பாதத்துக்கு நீ வந்துட்டில்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அதேமாதிரி நான் போய் ரொம்ப மஸ் மன கஷ்டப்பட்டு வந்து ஒரு மொத மொதல் நான் வந்து உட்காரும் போதுங்க, வயசான ஒரு அம்மா ஒரு அம்மா வந்து எனக்கு, ஏம்மா அங்கே வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்க, நான் தான் உங்கள்கிட்ட பரிபூர்ணமாக நான் இருக்கேனே, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு என் கையில் மொத மொதல் அந்த அம்மா கொடுத்தது ஒரு வேப்பிலை கொத்து. அதை கொடுத்ததுலேருந்து எனக்கு அந்த அம்மா ஃபஸ்ட்டு மொத மொத போய் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏம்மா நீ வந்து வெளியில் போய் உட்காரன்னு சொல்கிறீங்க, பெண்ணாக தான் இருந்தேன்.
இது ஃபஸ்ட்டு தடவை போகும்போதா? நீங்கள் அப்போ ஆணாக இருந்தீங்களா பெண்ணாக இருந்தீங்களா? ஆமாம்.
மாறினதுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப மலையனூர் போக ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து என் குலதெய்வம் தான் வழிபட்டுட்டு இருந்தேன். நான் மாறினதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா வந்து என்கிட்ட அந்த அம்மாவோட அருள் புரிஞ்சு அந்த அம்மா வந்து என்கிட்ட இது பண்ணாங்க. மறுபடியும் அவங்கள பார்க்கவே முடியலைங்க. நான் எத்தனையோ டைம் ஒரு இப்போ இருபது டைமுக்கு மேலே இருப்பேன், அந்த அம்மாவை திரும்ப பார்க்க முடியல. நான் அந்த கோயிலையே சுற்றி சுற்றி வருவேன், அந்த அம்மா இருப்பாங்களா இருப்பாங்களான்ட்டு. இல்லை, திரும்ப ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சிங்க, ஏம்மா அந்த காட்சி கொடுத்தியே அந்த அம்மாவை திரும்ப என்னால் பார்க்க முடியலையே அப்படிங்கும்போது அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அடி பைத்தியக்காரிச்சி, நான் தாண்டி வந்து உங்கள்கிட்ட கொடுத்தேன், ஏன்னா நீ புரியலையா உனக்கு, நான் தாண்டி உனக்கு தந்தேன், நீ வந்து என்னை புரிஞ்சிக்காத யாரோ உன்னை சுற்றி சுற்றி வந்து தேடுறியே, அப்போ உனக்குள்ளே நான் இருக்கேன், என்னை ஃபஸ்ட் நீ முழுசாக போய் பார் அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா முழுசாக அம்மா வாமா வாமான்னு அந்த அம்மா வழிபட்டு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்து என்னை காப்பாற்றிருக்காங்க. அந்த அம்மா எவ்வளவோ பிரச்சனைகள், நான் வெளியில் போகிறது வர்றது இந்த இடத்துல இருக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் அந்த அம்மா வந்து என்னை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. காப்பாற்றி கொடுத்ததும் இல்லாத இந்த இடத்துக்கு வர மக்களுக்கும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாத நல்லபடியாக காப்பாற்றி நல்லா வச்சுருக்காங்க. அப்போது அந்த நைட்டு நான் வரல, மறுநாள் அந்த நாளே தங்கணும். தங்கும்போது அம்மா என்னோட உன்னோட இது நான் முழுசாக உன் காட்சியை நான் பார்த்தா தான் போவேன், இல்லை நான் போக மாட்டேன். நீங்கள் வந்து இருக்க இருக்கீன்னு வந்து சரி வந்து காமிச்சிட்டு காமிச்சிட்டு சொல்லிட்டு போகிறீங்கம்மா, முழுசாக நான் காமிங்கம்மா போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரின்ட்டு நான் படுத்து தூங்குறேன். அந்த அம்மாவோட சன்னிதானம் இப்படி வாசலில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். பாயிட்டு போய் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, தட்டி எழுப்பி என்ன சொல்கிறாங்க, நான் முழுசாக உனக்குள்ளே இருக்கேன், நீ வந்து என்னோட வழிபாட்டில் நீ போனால் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன். எப்போ நான் வளர்ந்து பெரிய பிள்ளைய வரும்போது நான் உன் இடத்துல யார் ஊத்துல வந்து நான் உட்காருவேண்டி, நீ கவலைப்படாதுன்னு என்கிட்ட அந்த அம்மா வந்து இப்படி கையை பிடிச்சி என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சொல்லிட்டு போகும்போது திடுக்குன்னு எந்திரிச்சு அப்பயே அந்த அம்மா முன்னாடி உட்காந்து அழுதேன். ஏம்மா நீ வந்து சொல்லிட்டு போகிறம்மா, எனக்கு இப்போ நினச்சாலும் அழுக வரும் அந்த அம்மா சொன்னது. நீ வந்து இப்போ சொல்லிட்டு போகிறம்மா, சந்தோஷம், என்னைக்கு நீ என்கிட்ட நீ இருக்கணும், நீ நாலு பேர்த்துக்கு என் கையால் தின்னூறு என்னோட உன்னோட கருமருந்து அள்ளி கொடுத்தா அந்த கஷ்டம் நீங்கிருச்சுன்னு உன்னை வணங்கணுமா, எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை நான் வழிபாடு பட்டு வந்துட்டு இருக்க இருக்க அப்புறமா எனக்கு அந்த உச்சூர் கொடுத்தாங்க. அவங்க மூலியமாக நான் வீட்டில் வச்சு பண்ணிகிட்டு இருக்கும் போதுங்க வெளியில் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வருவாங்க. அம்மா என் மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அம்மா எனக்கு ஒரு பாடம் போடுங்கம்மா, எனக்கு ஒரு திண்ணூறு கொடுங்கம்மா, ஒரு எலுமிச்சை பழம் வந்துருச்சு தாங்கம்மா அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. நான் கொடுத்துருக்கேன், நிறையா பேருக்கு கொடுத்துருக்கேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த அம்மா குழந்தை வரம் கொடுத்துருக்கா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வரத்தை கொடுத்துருக்கா. அதனாலங்க இப்போ வெளியில் வச்சு இந்த உச்சூர் வழிபட்டு வந்தேன் இல்லைங்களா, அப்போ அந்த அம்மா வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. டெய்லியுமே நான் பெட்டில் படுத்து தூங்குவாங்க, அந்த அம்மா டெய்லியுமே என்னை தூக்கி கீழே போடுவாங்க.
ஓ! கீழ விழுந்துருவீங்களா? இல்ல நீ ஆ.
கீழே விழுந்துருவேன், பெட்லேருந்து கீழே விழுந்துருவேன்.
ஆ.
கீழே விழும்போது ஏமா இந்த மாதிரி அப்படிங்கும்போது அந்த அம்மா சொல்லுவாங்க, நீ என்னை வந்து வெளியில் போய் உட்கார வை, என்னை வெளியில் உட்கார வை, ஏன் என்னை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருக்க, நான் வெளியே தான் காய்ச்சி கொடுக்குறேன்னு சொல்கிறேனே, எனக்கு வந்து நீ அதை வெளியே நான் வந்து உள்ளே உட்காந்து பத்து பேர்த்துக்கு நான் அருள் புரியணும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறங்க சரின்ட்டு நான் போய் அந்த அம்மா அந்த அம்மாட்டே போய் மலையனூரே போய் கேட்டேன். நான் வெளியே உட்காந்து நாலு பேர்த்துக்கு நான் நல்லா வரந்தான் தருவேன், நீ வந்து எது நினைக்காத, என்னை வெளியே உட்கார வை அப்படின்னா, ஏம்மா போய் ஒரு இடம் வாங்கி உன்னை உட்கார வைக்க என் கையில் சக்தி இல்லைம்மா, நீயே பார்த்து போய் எக்கம் உட்காரையோ சொல்லுமா அப்படிங்கும்போது அந்த அம்மா அந்த இடத்துல வந்து உட்காந்தாங்க. ஒரு அம்மா அந்த சொன்ன பார்த்தீங்களா, வேப்பலை கொத்து கொடுத்தேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த அம்மாவே திரும்ப என் உருவத்தில் வந்து ஒரு வயசான அம்மா, நல்லா அந்த அம்மாவுன்னா ரொம்ப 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 வயசானவங்க, இவங்ககிட்டலாம் சொல்லி நான் அழுதுருக்கேன். அந்த அம்மா இப்படி வந்து காய்ச்சி கொடுத்துருக்கா, நீ அந்த மாதிரி சொல்லியிருக்கா, நான் இந்த இடத்துல தான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உட்கா அந்த இடத்த கொண்டு வந்து என்கிட்ட இந்த இடத்த காமிச்சு அதே வேப்பலை கொத்து எலுமிச்சை பழம் அந்த அம்மாவோட கருமருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க. வச்ச உடனேயே நாங்கள் திடுக்குன்னு எந்திரிச்ச உடனே இவங்கெல்லாம் எழுப்பி எப்போ இந்த மாதிரி கனவு வந்துருச்சு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்துங்க மொத மொத நாங்கள் வந்துங்க வெளியில் என்னோடய பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு கடவசூலுக்கு போவேன். அந்த இடத்துக்கு போகும்போதுங்க அங்கே வாழப்பாடின்னு ஒரு கிராமம் அது. அந்த இடத்துக்கு நான் போகும்போதுங்க செல்லியாண்டி அம்மன் பெரியாண்டிச்சி அம்மன் இருக்காங்க அந்த இடத்துல.
அங்கே போயிருக்கும் போதுங்க அங்கே போகிறேன். அங்கே போனோடனே நம்ம அங்காள அம்மா இங்கே தான் இருக்காங்க, நம்ம அம்மா இங்கே தான் இருக்கிறாங்க, இங்கிருந்து தான் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற என்னோட உள் உணர்வு. அந்த அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க. இப்படி நல்லாத்தையும் நல்லா பேசிகிட்டு இருக்கேன், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த அம்மாவோட உணர்வு என்கிட்ட பேசுது, இங்கே தான் நம்ம அம்மா இருக்கிறா, இங்கிருந்து தான் அந்த அம்மா நமக்கு போகணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. நாங்களும் கோயில் சுற்றி சாமி கும்பிட்டு வரோம். அந்த இடத்துல போய் உக்காந்துக்கிறேன். அம்மா என்னம்மா செல்லியாண்டி அம்மன், பெரியாண்டிச்சி, கருப்பசாமி எல்லாமே இருக்கிறீங்க, என்ன எனக்கு வழிகாட்டுங்க, இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் இந்த அம்மா வந்து இப்போ வரேன், இங்கே தான் இருக்கிறேன், இங்கே இருந்தால் நான் வரேன்னு சொல்கிறீங்களே, எனக்கு வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு உக்காந்துருக்கும்போது சரி இது பார்க்க பின்னால் பார்த்தா அந்த ஓடை மாதிரி போகுதுங்க. அங்கே தான் வந்து கொஞ்சம் நீரோட்டம், அந்த இடம் நீரோட்டம் உள்ள இடம், அந்த இடத்துல நீர் போயிட்டுருக்கு. அங்கே போய் நாங்கள் தெலவணும். எங்களுக்கு பார்க்குறதெல்லாம் எதுவுமே கிடைக்கல. அந்த காட்டுக்காரரே கூப்பிட்டு அந்த தம்பிக்கு இருந்தால் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. அவரே கூப்பிட்டு என்னம்மா தெலவுறீங்க அப்படின்னோடனே, நாங்கள் ஒரு பொருளுக்கு வந்த சாமி அப்படின்னோடனே அவங்களுக்கு அந்த செல்லியாண்டி அம்மன் வருவாங்களாமா. அவர் உடனே எங்ககிட்ட சொன்னார், நீங்கள் வந்து எங்கள் அக்கா தங்கச்சி தேட தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு. அவர் வந்து மாட்டு தொழுவத்திலிருந்து அதை எடுத்து கொடுத்தார்.
ம்.
அதுதான் அந்த அம்மா சுயம்பு.
சுயம்பு. ஆ.
ஆமாங்க, அவர் வந்து எடுத்து கொடுத்தார் மாட்டு தொழுவத்திலேருந்து. அந்த இடத்துல மாடு கட்டியிருக்காங்க, கோமாதான் இருக்குது. அந்த கோமாதான் இருக்கிற இடத்துலங்க அந்த கோமாதான் அந்த இடத்துல கோமா கோமாயம் பண்ணுது. அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ இதுதான் உங்கள் அம்மா தூக்குங்க அப்படின்னு எடுக்கும்போது நாங்கள் எடுக்க மாட்டோம், நீங்களே எடுத்து கொடுங்கன்னொன்னே அப்போ அவங்க வீட்டில் இருந்தே எல்லா கனி கொண்டு வந்து கொடுத்து அந்த இடத்துல உடச்சி விட்டுங்க. அந்த கனி கொண்டு வந்து கொடுத்து பூஜை பண்ணி அந்த நீரோட்டம் போகிற இடத்துல அதை கழுவி மஞ்சள் குங்குமம் அவங்களா கொண்டு வந்து பூசி பொட்டு வச்சு பூஜை பண்ணி இதை எடுத்துகிட்டு போங்கம்மா, என்றைக்கும் நான் வந்து உக்காந்துருப்பேன்னு அந்த வந்து எடுத்து கொடுத்த ஒரு மாதிரியே அருள் வந்து அந்த அம்மா சொல்லி என் கையில் கொடுத்தாங்க. அப்போ கொடி செல்லியா நம்மகிட்ட வச்சு பூஜை பண்ணி என்றைக்கும் நீ சந்தோஷமாக அந்த இடத்துல வந்து உக்காந்து இருக்கிறேன் அப்படின்னா எந்த ஒரு சேதாரம் இல்லாத போகணும் அப்படிங்கும்போது நாங்கள் போனோங்க. இங்கேருந்து மெட்டாலான்னு ஒரு இடம், நாங்கள் வர இடங்க. அந்த இடத்துல வந்து கன்னிமாருன்னு ஒரு அம்மா இருக்காங்க. கன்னிமாருன்னு ஒரு தெய்வம். அந்த அம்மா அந்த இடத்துக்கு போகும்போதுங்க, அந்த இடத்துல வரும்போது நான் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அந்த இடத்துல நாங்கள் வந்து ஆட்டோ அப்படியே சுலோவாகி நின்றுடுச்சு, தானாகவே நின்றுடுச்சு. நின்றுடுச்சோடனே என்னங்க ஐயா நீங்கள் சொன்னீங்க, அப்போ இந்த பொண்ணு என்ன கேட்குறாங்க, என்னங்க ஐயா நீங்கள் சொன்னீங்க இந்த இடத்துல அதே மாதிரி ஆட்டோ நின்றுடுச்சு அப்படின்னு. இல்லை கண்ணு வாங்க கும்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கும் போதுங்க, கும்பிட்டு போகும்போதுங்க நாங்கள் போய் எல்லாரும் ஒரு ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போகல, ஒரு கற்பூரம் வாங்கிட்டு போய் அந்த அம்மாவை கும்பிட போகலை. வர வழியில் அந்த ஞாபகம் வந்துச்சு, கும்பிட போனோம். கும்பிட்டு திரும்பும் போதுங்க அந்த இடத்துல ஒரு சூளம் நின்றுட்டு இருந்த சூளம் தானாகவே சாயுது. இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு உணர்வு. ஐயா அதை எடுத்துகிட்டு போகலான்னு அவங்களும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். அந்த சூலத்தை அங்கே போய் கேட்டுட்டு எடுத்துகிட்டு போகும்போதுங்க அந்த சாமிக்கிட்ட இருந்து அந்த மேலே அந்த மஞ்சள் குங்குமம்லாம் கொட்டியிருந்தாங்க அந்த கன்னிமரம் மேலே. அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சூலத்தை அப்படியே கையில் பிடிக்கும்போது அந்த மஞ்சள் குங்குமம்லாம் சரிஞ்சு வந்துச்சு. சரி, இந்த அம்மாவோட உத்தரவு, நம்ம இடத்துக்கு அந்த அம்மா வராங்க, இந்த அம்மாவும் வராங்க, எல்லாமே அவங்க செயல் தான் அப்படின்னு எடுத்து வந்து வச்சு தாங்க அந்த அம்மா வச்சு நாங்கள் ஒரு மூணு மாதமாக எங்ககிட்ட ஒன்றும் வருமானம் இல்லைங்க. அன்னாடு நாங்கள் வருமானத்துக்கு போனால் தான் எங்களோட சூழ்நிலை இல்லைங்க. அதுக்கப்புறம் நாலு பேர்த்திட்ட கேட்டு பேசி இந்த அம்மா வந்து நான் உட்காந்தே தான் தீருவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தாங்க இந்த அம்மாவை நாங்கள் வந்து உட்காந்து வழிபட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு வருஷம்தான் ஆகுது இந்த அம்மாவை வச்சு. இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறங்க ஒரு பொண்ணுக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு வந்துங்க காய்ச்சோட மாதிரி இருந்து நாங்கள் தெளிவுபடுத்தி கொடுத்துருக்கோம். இந்த பேய் பிசாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நாங்கள் உரட்டி கொடுத்துருக்கோம். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு கல்யாண வரம் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜே அட்டன் பண்ணாமல் இருக்காங்க பாருங்கள், பதினாறு வருஷம்னு சொல்லிட்டு பதினாறு பதினேழு வருஷங்கும் போது அவங்க எவ்வளவோ பேர் வந்துங்க என்கிட்ட, அம்மா என் பொண்ணு பெரிய மனுஷி ஆகலுமா, நம்மாட்ட வேண்டிக்குமா அப்படின்னு இருக்காங்க. வேண்டிக்கிட்டால் அந்த அம்மாவுக்கு என்ன தர? அதுதாங்க நான் கேட்டேன். உனக்கு குழந்தை வரம் இல்லைன்னு சொல்கிறீங்க, இல்லைன்னு உங்களுக்கு அந்த அம்மா வேண்டிக்கிட்டால் அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன தரீங்க அப்படி சொல்லுங்கள், நாங்கள் இது பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த அம்மாவுக்கு என்னம்மா பிடிக்கும் நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கேட்குறாங்க. சொன்னேம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் கும்ப பூஜைனா அந்த அம்மாவுக்கு பிடிக்கும், கும்ப பூஜைனா அந்த அம்மாவுக்கு பிடிக்கும். அந்த கும்ப பூஜைக்கு உண்டானது அந்த அம்மாவுக்கு நீ கொடுமா, அந்த கும்பம் கொட்டுற மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குடும்பம் செழித்து நல்லா சீருஞ்சிறப்புமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரியே நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரியே அவங்களுக்கு செஞ்சாங்க. எங்களுக்கே தெரியாதுங்க, இந்த அம்மா பிரதிஷ்டம் பண்ணி நாங்கள் பூஜை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரோம். ஒரு பொண்ணு கொ பிறந்த குழந்தை மூணு நாள் குழந்தை குழந்தை என் கையில் கொடுக்குறாங்க. ஏ என்னப்பில் ஒன்றுமே சொல்லலை, வளகாப்புன்னு சொல்லலை, குழந்தை இருக்குன்னு சொல்லலை, என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னப்பிள்ளன்னா, அம்மா நான் கேரளாவில் இருந்தேன், வர முடியல, அதனால தான் நாங்கள் வீட்டுக்கு கூட போகலாமா, அவங்க கொண்டாந்து கொடுக்குறேன் பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா பிரதிஷ்டம் பண்ண அன்னைக்கே அது நடந்தது நிலவு நிகழ்ச்சி. அந்த அம்மாவை கொண்டு வந்து பிரதிஷ்டம் பண்ணி நல்லா பத்து பேர்த்துக்கு நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு உட்காந்துட்ருக்கோம். இந்த நிலவு நடந்துச்சு. நடக்கும்போது அம்மா அப்படின்னு வந்து காலில் வந்தாங்க. என்கிட்ட உழுவாதம்மா, அந்த அம்மாட்ட உழுவு, அந்த அம்மா உனக்கு போட்ட பிச்சை உழுவுன்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சோங்க. அதிலிருந்து அந்த அம்மா வந்து குழந்தை இல்லாத குழந்தை கொடுத்துருக்கா, பெரிய மனுஷி ஆகாதவங்க ஆயிருக்காங்க, குழந்தை தொலைஞ்சு போனவங்கள காமிச்சு கொடுத்துருக்கா. அந்த மாதிரி இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நிறைய அந்த அம்மா நடத்தி கொடுத்துட்ருக்கா. இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த அம்மா வந்து நிறைய என்கிட்ட பேசுகிறாங்க. அந்த அம்மா வந்தாங்கன்னா எனக்கு கேட்குறது அந்த அம்மாவோட தண்டை சத்தம் கேட்கும். அந்த அம்மாவோட தண்டை சத்தம் நல்லாவே கேட்கும். அப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னாங்க, அந்த அம்மா வரும்போது அந்த நம்ம வீட்டில் இருக்கிற கேட்டு திறக்கிற சத்தம் நல்லாவே கேட்குங்க. திறந்துட்டு அந்த அந்த அம்மாவோட தண்டை சத்தம் கேட்கும் போதுங்க, அப்போ எனக்கு என்னமோ சத்தம் கேட்குது அப்படிங்கும்போது அந்த அம்மா உள்ளே வந்து, ஏன் என்ன என் பாதையில் படுத்திருக்க தள்ளு அப்படின்னு அம்மா வந்து என்னை விரட்டி விட்டு ஒதுக்கி விடுவாங்க. ஒதுக்கி விட்டு உள்ளே வருவாங்க. நான் இருக்கிறேன், இன்றைக்கி இது இந்த உனக்கு இந்த நிலவு நடக்கும் அப்படிம்பாங்க. என்னம்மா நிலவு நடக்குது, இப்படி வந்து கூரை கொட்டையில் உட்காந்துட்ருக்க, இதுக்கு ஒரு வழியை காட்டமேனா கொஞ்சம் கால் பொறு, அதுவும் நான் நட அவசரப்படாத அப்படின்னு சொல்லி நிறையா விஷயத்தில் இந்த அம்மா வந்து என்கிட்ட நேர்லேயே பேசுவாங்க. உருவமாக வருவாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு உருவமாக வந்து உட்காருவாங்க. அந்த பொண்ணு உட்காந்துமே வந்து உட்காருவாங்க. நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத, எதாக இருந்தாலும் என்ன இல்லாமல் நீ எதுவும் இல்லை, என் புள்ள நீ, உனக்குள்ளே நான் இருக்கேன், நான் நடத்தி தரேன், நீ இப்படி தான் இருக்கணும்னு இந்த அம்மா வந்து இப்படி தான் போகணும்பாங்க. அதேமாதிரி அந்த அம்மா ஒரு பத்து நாள் கனவுல வரலனாலும் அந்த அம்மாட்ட வந்து கேட்பேன், ஏம்மா எதுவும் வேலை இல்லையா, உன் பிள்ளைக்கு எதுவும் நீ வேலை தரலையாம்மா அப்படின்னு வந்து கேட்பேன். அப்போ அந்த அம்மா சைன ரூபத்தில் ஏதாவது சொல்லுவாங்க. சரிம்மா இதுவும் நடக்கட்டுமா, நல்லது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போவோம். நிறையா விஷயம் இந்த அம்மா பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாங்க, நிறையா இருக்குது.